உங்கள் ஆழ்மனதுக்கு நீங்கள் யாராக வேண்டும் என்று அழுத்தமாக சொல்லிவிடுங்கள். நிறைய பேர் டக்குன்னு கொஞ்சம் விசிலடிச்சா கொஞ்சங்களா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நம்மளால பெரிய ஆளாக முடியாதுன்னு அவநம்பிக்கை இருக்கிறது. அப்பெல்லாம் ஒண்ணு கிடையாது. கொஞ்சம் செஞ்சு பார்த்துட்டே திரும்பி வந்துடாதீங்க. கிட்ட போங்க, பயப்படாம போங்க, யார் என்ன சொன்னாலும் போங்க. மோதி பார்த்துட்டு தோத்தா வேற, மோதாமலே தோத்தா அசிங்கம் இல்லையா? ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும் இல்லையா? சும்மா திரும்பிடக்கூடாது. கிட்ட போய் பார்த்தா எல்லாம் ஈஸி தான், பார்க்க தான் எல்லாம் பயமா இருக்கும். ஒரு ராஜா என்ன பண்ணிருக்காரு, அவருடைய கஜானா பூட்டிடுச்சு. என்னுடைய கஜானா வந்து பூட்டிட்டேன், இப்ப அதோட சாவி தொலைஞ்சு போச்சு. உள்ள பொண்ணும் பொருளும் பொற்காசுகளும் பணமுமா கொட்டி கிடக்குது. இங்க இருக்கக்கூடிய வேத விற்பனர்கள், அறிவாளிகள், கணக்கு படித்தவர்கள், ஞானிகள் எவன் வேணாலும் வா, ஆனா பூட்டை தொடக்கூடாது, பூட்டை தொடக்கூடாது, இது கொஞ்சம் பூட்டை தொடாம கதவை திறக்கணும் அப்படின்னு. என்னை காப்பாற்றிய அன்பு தம்பிக்கு நன்றி. பொட்டுன்னு தலையில வந்தா பட்டுன்னு போயிருக்கும். பூட்டை தொடக்கூடாது, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க, பூட்டை தொடக்கூடாது. நீ அதை திறந்துட்டேனா உள்ள இருக்கிறதுல பாதி உனக்குடா, லைஃப் டைம் செட்டில் பண்றான்ட்டார். எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா கஜானாக்குள்ள இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய பொக்கிஷங்கள்ல அறிவாளிகள்னு சொல்லப்படக்கூடிய அவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்திருக்கான். தன்னை அறிவாளி நம்புறவன்ல இருந்து தொடங்கி அறிவாளின்னு அடுத்தவன் சொல்றவன்ல இருந்து இருக்கவன்ல இருந்து எல்லாரும் வந்து உட்கார்ந்திருக்கான். சிலர் மந்திரங்கள் ஓதுறாங்க, கதவு திறக்கல. சில பேர் கணித சூத்திரங்கள் சொல்றாங்க, கதவு திறக்கல. சிலர் ஜீபும்பா மாதிரி என்னமோ பண்றாங்க, கதவு திறக்கல. சில பேர் தியானங்கள் பண்றாங்க, கதவு திறக்கல. சில பேர் இங்க இருந்து என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க, இரும்பை உருக்கும் ஆயுதம் என் வார்த்தை அப்படின்னு என்னென்னமோ சொல்றான், ஒர்க் அவுட் ஆகல. அப்புறம் நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள் போறான். போயிட்டு மன்ன அவர் மன்னர்கிட்ட, பாஸ் நான் ட்ரை பண்ணவா அப்படின்னு உடனே எங்க இருக்கலாம் கத்திருக்காங்க, டேய் இங்க இருக்கக்கூடிய ஆகப்பெரிய அறிவாளி நாளா நீ யாரா, நீ எங்களை அண்ணாந்து பாக்குற சாதாரண இடத்துல இருக்க ஒரு வழிபோக்கன், நீ வந்து இந்த கதவை திறந்துருவியா அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்லியிருக்கான், டேய் நீங்களே திறக்கல, நீங்க திறந்திருந்தா அப்படிலாம் பேசலாம், நீங்களே சும்மா கதை தான் விட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்பெல்லாம் நான் ஒரு ட்ரை பண்றேன் அப்படின்னு. அப்ப மன்னர் சொல்லியிருக்காரு, அது உண்மைதான், நீங்க தான் அவனுக்கு கிளிக்கலையே, அவன் ட்ரை பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு என்ன பண்ணிருக்கான், கதவை நோக்கி போயிருக்கான். உடனே எல்லாம் கத்திருக்கான், ஏய் பூட்டை தொடக்கூடாதுங்கிறதா ரூல், ஏன்னா ரூல் தானே, பூட்டை தொடக்கூடாதுங்கிறதா ரூல் அப்படின்னு. அவன் திரும்பி பாட்டு, அட இருங்கடா, ஏன்டா நீங்க படிச்ச படிப்பெல்லாம் ஏன் மேல கொட்டுறீங்க, இருங்கடா, சின்ன ஸ்டெப் போயிருக்கான். மறுபடியும் கத்துறாங்க, பூட்டை மட்டும் நீ தொட்ட கெட்ட அப்படிங்கிறாங்க. சத்த இருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கிட்ட போயிருக்கான். போயிட்டு கதவு கிட்ட போனா இன்னும் கத்துறாங்க, ஏ பூட்டை தொடக்கூடாது அப்படின்னு. அப்படி உத்து பார்த்துட்டு திரும்பி சொல்லியிருக்கான், பூட்டவே இல்லைடா வெண்ணெயில அப்படி இருக்கான். கதவை பூட்டவே இல்லை, கதவை பூட்டல. பூட்டாத கதவுக்கு தான் இவ்வளவு சீனு. கிட்ட போ, பூட்டின கதவா பூட்டாத கதவான்னு தெரியும். பூட்டு இருந்தா உட, பூட்டு இல்லைன்னா துற, உள்ள போ. த கஜானா is yours, all is yours, go and take it, grab it. Nobody is small, nobody is big. உங்களை மாதிரி ஸ்மால் டவுன் பிள்ளைங்க, கிராமத்து பிள்ளைங்க ஜெயிக்கிறத நான் எப்போதுமே வரவேற்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நகரத்து பிள்ளைகள் தோற்கணும் நான் சொல்லல. நீங்க எல்லாம் ஜெயிச்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கஷ்டம் பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க நாளைக்கு ஒருத்தர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க இல்லையா? மேல வந்த பிறகு நமக்கு தோணும், நம்மள மாதிரி இவன் கஷ்டப்படக்கூடாது, இவனை நல்லா ஆளாக்கணும்னு தோணும். இவங்க எல்லாம் சிரமப்படக்கூடாது, இவங்களை நல்லா ஆளாக்கணும்னு தோணும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களை எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க என்ன தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் resources of this country, இந்த தேசத்தின் அறிவு சொத்து நீங்கள். நான் அப்படிதான் பார்ப்பேன். இப்ப கூட இந்த கிவன் ஆப்பர்ச்சுனிட்டி தொண்டையெல்லாம் அடைக்குது, நாக்கெல்லாம் வரலுது, வந்துட்டு எனக்கும் கூட தொலைக்காட்சி வழியாக ஒரு வசீகரம் இருக்குல்ல, நான் வரையில கையெல்லாம் தட்டுறீங்க போறீங்க, சும்மா நாலு ஜோக்கு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு நான் கூட போலாம். ஆனா தொண்டை தண்ணி வத்த வத்த ஏன் கத்துறேன்? இது என் வாய்ப்பு, என் தம்பி தங்கச்சிங்கள்ட்ட எனக்கு தெரிஞ்சது எப்படியா சொல்லினுங்கிற ஏன் வாய்ப்பு.
Be committed with your life, that is enjoyable. Be committed with your life, that's enjoyable. அது வலிக்கும், கஷ்டமா இருக்கும். கமிட்மெண்டோட இருக்கிறது சிரமம் தான், ஆனா பழகு, சுகம் அதுதான். அப்பாக்கள் கமிட்மெண்ட் பழகல, அம்மாக்கள் கமிட்மெண்ட் பழகல. பொறுப்போடு இருப்பது சிரமம் என்று எத்தனை நாளைக்கு நாம் தள்ளி போட முடியும்? உங்களை விட உங்க அப்பா கஷ்டப்படுற மனுஷன், ரைட்டு தானே? இந்த வயசுலதான் அப்பாக்கள் மேல சின்னதா ஒரு எதிர்ப்பு வரும், பசங்களுக்கு எஸ்பெஷலி. வழக்கமாக போகிற தெருவின் வழியாக எப்போதும் போகிற அப்பா இப்போது மட்டும் உங்களை வேறு தெரு வழியாக சைக்கிள் கேரியர்ல உட்கார வச்சு கூட்டு வரப்ப நீங்க யதார்த்தமா கேக்குறீங்க, அப்பா எப்போது அந்த வழியா போமே, ஏப்பா இந்த வழியா போற? ஒண்ணு இல்லடா தம்பி, அந்த பக்கம் ரோடு சரியில்லை. அடுத்த நாள் வேற ரோட்ல போறாரு, மறுநாள் இன்னொரு ரோட்ல போறாரு. இப்ப நீங்க குமஞ்சு போய் திரும்ப கேக்குறீங்க, என்னப்பா வேற வேற ரோட்ல வரீங்க, சௌரியமான ரோடு ஒண்ணு இருக்குப்பா, அது வழி இல்லாம இது வரீங்கன்னு. உங்களிடம் அவர் ஒரு நாளும் சொன்னதில்லை, உன் படிப்புக்காக நான் கடன் வாங்கியவனுடைய கடை எங்க இருக்கிறது, போனாவ என்ன புடிச்சுக்குவான். உங்கள் முன்னால் நீங்கள் அவமானப்படக்கூடாது என்பதற்காக கடனை கூட வெளியில் சொல்லாமல் கடை தெரு வழியாக போகாத அப்பாக்களின் ஊரு, ரைட்டா? அப்ப அந்த அப்பாக்கு கமிட்மெண்ட் இல்லையா? அவருக்கு ஆசாபாசம் இல்லையா? நம்ம அம்மாக்கு ஆசாபாசம் இல்லையா? குண்டுமணி தங்கமாவது கழுத்துல போட்டுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஊர்ல வெறும் மஞ்ச கயிறை மட்டும் கத்திக்கிட்டு மீதி எல்லாத்தையும் அடமான வச்சு பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக காசை எடுத்து வைக்கிற ஒரு அம்மாக்கு பொறுப்பு இல்லாமலா இருக்கு? அவ பொறுப்பை விடவா நம்ம பொறுப்பு பெரிய பொறுப்பு. They were ready to accept the concept called commitment. பொறுப்பு என்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு பெரியவர்கள் தயாராக இருந்தனால தான் நாமெல்லாம் அன்னைக்கு வெள்ளம் சொல்லியும் இங்க வந்து உட்கார்ந்திருக்கோம். அவங்கள போனா படிச்சா படிக்கிட்டு, படிக்காம போட்டோம், நமக்கு என்ன இருக்குது, நம்மளே கஷ்டப்பட்டு இருக்கோம், அதுல மூணு வேளை கஞ்சி ஊத்துறதே பெருசு நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிற அப்பாக்கு ஒரு நல்ல சட்டை போடணும்னு அத்தனை வருஷமா ஆசை. மாச சம்பளத்தை வாங்கிட்டு வெளியில வர்றப்ப எழுத்த கடையில ஒரு குறிப்பிட்ட சட்டையை ஒவ்வொரு மாசமும் பாக்குறார். ஒரு மாசம் ஆசையா உள்ள போயிறாரு, முன்னூத்தி ஐம்பது ரூபா சட்டை, கையில முள்ளங்கி பத்த மாதிரி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு இருக்கு நினைச்சா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சட்டை வாங்கலாம். ஏழு மாசமா தள்ளி போறவர் எட்டாவது மாசம் உள்ள போயிட்டு ஆசையா சட்டையை போட்டு பார்த்துட்டு மனசு கேட்காம வெளியில வந்து புள்ள கிட்ட செருப்பு வாங்கிட்டு வரான் பாரு ஒரு அப்ப. That's called commitment. That's called commitment. Everybody should have a commitment towards life. Commitment is not boring. லைஃப்ங்கிறது commitment தான். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் மகிழ்ச்சி அடைவது தான் கமிட்மெண்ட். பொறுப்பற்று இருப்பது தான் மகிழ்ச்சின்னு நமக்கு சின்ன வயசுல தேவையில்லாம சொல்லிட்டாங்க, நீங்க அதை நம்பிட்டீங்க. நான் உனக்கு இதை உடைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் பதினேழு வயசு தொட போறீங்க இல்லையா? பதினேழு வயசு பதினெட்டு வயசுக்கு வர போறீங்க. இது வரைக்கும் நம்ம அம்மா அப்பாக்கள் சொன்ன பொய்க்கதையை உடைத்து விட்டு இப்ப ஒரு உண்மை கதையை சொல்றேன். நீங்க வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. பொறுப்புக்கு பழகு. வளர வளர பொறுப்பு குறையாது, கூடும். இப்ப இந்த கல்லூரியுடைய ஹெட் உட்கார்ந்துருக்காங்க. இவர் இவர் கேளுங்க, இந்த கல்லூரி ஆரம்பிச்சப்ப அவருக்கு இருந்த பொறுப்பை விட இப்ப பொறுப்பு குறைஞ்சிருக்கா கூடி இருக்காங்க? நியாயப்படி குறைஞ்சிருக்கணும்ல, பொறுப்பு கூடி தான் இருக்கும். ஏழு மணி நேரம் வேலை பார்த்து ஒரு பத்து மணி நேரம் வேலை பார்த்திருப்பாரு. இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்ப்பார். நான் அவர்கிட்ட கேட்டேன், எங்க சார் இருக்கேன்னு. இல்ல தம்பி, இங்கேயே தங்கிட்டேன், இங்கேயே தான் போச்சு, பிள்ளைகளோடே தான் ஓடுது அப்படிங்கிறார். கமிட்மெண்ட். என்ன நம்பி இத்தனை புள்ள வருது, இந்த பிள்ளைங்களுடைய ஃபியூச்சர் என் கையில இருக்குன்னு இருக்க கமிட்மெண்ட் இருக்குல்ல, அதுதான் ஓட வைக்கும். பொறுப்பு இல்லாம இருக்கிறதுல கமிட்மெண்ட், பொறுப்பில் மகிழ்வதுதான் கமிட்மெண்ட். என் பிள்ளையை படிக்க வைக்கிறது எனக்கு சிரமம், ஆனா அவனை படிச்ச ஆளாக்கவன் பெரிய பிள்ளை ஆகிறத பார்க்கணும்னு நினைக்கிறதா கமிட்மெண்ட். நம்ம முன்னால் ஒரு எலும்பு துண்டை போட்டு இதை நீ பிடிக்கிற வரைக்கும் உனக்கு மகிழ்ச்சி, பிடிக்கிற வரைக்கும் மகிழ்ச்சி. படிப்பது மகிழ்ச்சி நமக்கு சொல்லவே இல்லை. அன்பார்ச்சுனேட்லி நம்முடைய வீடுகளும் சரி, சில நேரங்களில் பள்ளிக்கூடங்கள் கூட நமக்கு சொல்லித் தரல படிப்பது மகிழ்ச்சின்னு சொல்ல. நீ படிச்சு முடிச்சா மகிழ்ச்சியா இருக்கலாம்னு சொல்லிக்கானோ. படிச்சு முடிச்ச பிறகு வர மகிழ்ச்சி வேற. படிப்பதே மகிழ்ச்சி தான், படிப்பதே மகிழ்ச்சி தானே. அப்புறம் படிச்சு முடிச்ச பிறகு மகிழ்ச்சி. சின்ன வயசுல நம்ம ஏமாத்தி தான் இருக்காங்க. நீங்க ஒன்னாம் கிளாஸ் படிச்சப்ப என்ன சொன்னானுங்க? சின்ன வயசுல நீ நல்லா படிச்சிட்டீங்கன்னா பின்னால ஜாலியா இருக்கலாம் சொன்னாங்களா?
அப்படிதான் சொல்லிப்பாங்க. இப்ப படிக்கிறது கஷ்டம், ஆனா கஷ்டத்தை படி. அப்புறம் மூணாம் கிளாஸ், நாலாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ் வரப்ப அப்ப கூப்பிட்டு உட்கார வச்செல்லாம் பேசுவாங்க. நீ அஞ்சாம் கிளாஸ் வந்துட்ட, இப்ப மட்டும் நீ நல்லா படிச்சிட்டீங்கன்னா பின்னால ஜாலியா இருக்கலாம், இப்ப கஷ்டப்படு. ஏன்னா படிப்புங்கிறது கஷ்டம். அப்புறம் எட்டாம் கிளாஸ் தான் வந்தோடனே பத்தாம் கிளாஸ் பஞ்சாயத்து ஆரம்பிச்சுவாங்க. இன்னும் ரெண்டு வருஷத்துல பப்ளிக் எக்ஸாமினேஷன் எழுத போகிறாய், ஐயோ கவனமாக இரு, காலில் அடிபட்டக்கூடாது, ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாது, கிரிக்கெட் மேட்ச் கூடாது, கிளவி சாவுக்கு போகாத, கோயில் கொடைக்கு போகாத, ஃபங்க்ஷன் கிடையாது, சினிமா கிடையாது, டிவி கிடையாது, சோறு கிடையாது. எட்டாம் கிளாஸ்ல இருந்தே ஆரம்பிச்சாங்க. அது ஒன்பதாம் கிளாஸ் தான் வந்துருச்சுன்னா மரண பீதி வந்துடும் நமக்கு, நாம என்ன ஆக போகிறோமோ. பத்தாம் கிளாஸ் வந்துச்சுன்னா பால் சொம்பு காப்பியோட அம்மா பாலாம் ரெண்டு பக்கம் உட்காந்துருவாங்க. பத்தாம் கிளாஸ்ல மட்டும் நீ நல்ல மார்க் எடுத்துட்ட நீ ராஜா, அதுக்கப்புறம் என்ன அப்படி வாங்க. நாமள அதை நம்பி முக்காடு போட்டு மூணு மணி நேரம் படிச்சு ஏதோ பண்ணி நல்ல மார்க்கெல்லாம் எடுத்து பிளஸ் ஒன்னுக்குலாம் வந்தா ஜாலியா இருக்கலாம் பார்த்தா முன்னால ஜாலி. இப்ப பிளஸ் ஒன்னுக்கும் பப்ளிக். இது மட்டும் நீ நல்லா படிச்சுட்ட டுவெல்த் நல்லா படிக்கலாம் இப்படி சொன்னாங்களா? இப்ப உங்கள்ட்ட என்ன சொல்லிருப்பாங்க, டுவெல்த்ல மட்டும் நீ நல்ல மார்க் எடுத்துட்ட அதுக்கப்புறம் நீ மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மகிழ்ச்சியா இருக்கணுங்கிற அவசியம் இல்ல. டுவெல்த்ல மார்க் எடுக்கிறதுக்கு படிக்கிறதே மகிழ்ச்சி முதல்ல நீங்க நம்பணும். ஏன்னா இதுக்கு அடுத்து நீங்க போவீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு பெரிய கல்லூரியில வந்து நீங்க சேர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு அப்பா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சனியை ஒளிஞ்சு, இதான் உங்க மைண்ட்ல இருக்கும், ரைட் தானே? முடிச்சு நீங்க வெளியில வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்லயோ ஆர்ட்ஸ் காலேஜ்லயோ இதுல சேர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சேர்ந்த உடனே உங்க மைண்ட்ல எல்லாம் என்ன இருக்கும், நிறைய சினிமா பார்த்துட்டு ஒரு சைக்கிள்ல போகலாம், ஒரே ஒரு நோட்டு எடுத்துட்டு போகலாம், அது சர்ன்னு சுத்த விட்டுட்டு போகலாம், பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடலாம், அதெல்லாம் முரளி படத்தெல்லாம் நடக்கும். இந்த படத்தெல்லாம் கூட வச்சில்ல. அப்பெல்லாம் எவனா கனவு இருந்ததுன்னா அந்த கனவுலாம் இப்ப அழிச்சிரு. வந்த உடனேயும் காலேஜ்ல சொல்லுவாங்க சிம்பிளா, தம்பி பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி விளையாட்டா இருக்கக்கூடாது, வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கணுமாங்க ஃபர்ஸ்ட் இயர். ஏன்னா அதுக்கு மேல் படிப்ப படிக்க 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 அதான் நான் சொன்னேன், வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அறிவை பெறுவது என்பது எளிதல்ல. அதற்கான உழைப்பையும் நேரத்தையும் டிசிப்ளினையும் நீங்க கொடுக்கத்தான் வேணும். Education is not an easy job இல்லையா? ஒரு திரைப்படத்துக்கு டிக்கெட் வாங்குறதே கஷ்டம், நான் படிப்பு என்பது மட்டும் எப்படி எளிதாக இருக்க முடியும்? நீங்க அம்மாட்ட போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா என்ன சொல்லுவாங்க, மறுபடியும் அதே கதையை தான் சொல்லுவாங்க. இன்னும் நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிப்பை முடிச்சிரு, இல்ல அஞ்சு வருஷம் இந்த ஒரு படிப்பை முடிச்சிரு, இன்னும் மூணு வருஷம், இந்த மூணு வருஷம் மட்டும் நீ நல்லா படிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ ராஜா ஜாலியா இருக்கலாம் அப்படிவாங்க. சரி படிப்போம் அப்படின்னு நல்லபடியா படிச்சு எல்லாம் முடிச்ச உடனே ஒரு வேலை கிடைச்சு, வேலை கிடைச்சுன்னா முடிஞ்சு. ஏன்னா காசு வரப்போது இனிமே மகிழ்ச்சியா இருக்கலாம். இனிமே நம்ம படிக்க வேண்டியதுல ஜாலியா இருக்கலாம், காசு வரும்னு நினைச்சீங்கன்னா உங்களை அவன் ஓரியன்டேஷன் கூட்டிட்டு போவான் மைசூருக்கு. கூட்டு போய் எங்க சொல்லுவான், இது வரைக்கும் நீ படிச்சதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இனிமே என் ப்ராஜெக்ட்டுக்காக நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கணும் அப்படிமா. அங்கேருந்து போன போட்டு உங்க அம்மா அழுதீங்கன்னா அம்மா டயர்டே ஆக மாட்டாங்க. அம்மா மறுபடியும் சொல்லுவாங்க, தம்பி இன்னும் ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை நினைச்சு நிட்டீங்கன்னா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடும், ஒரு பொண்ணு வந்துருவா, அவ வந்து அவ உன்னை பாத்துக்குவாமா. அதை நம்பி சரின்னு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஒரு மூணு நாலு வருஷத்துல கல்யாணம் பண்ணி இவன் அப்படியே காலைல ஒரு பெட் காஃபி எடுத்துட்டு ஒரு புள்ள வந்து நமக்கு கொடுக்குன்னு அப்படியே மணிரத்னம் படம் கௌதம் மேனன் படம் எல்லாம் பார்த்து நீ கனவுல உட்காந்தா அந்த புள்ள ஒரு தூக்குவாளியை கொண்டாந்து கொடுத்து போடா காப்பி வாங்கிட்டு வாங்க அனுப்பும். ரைட்டா? அப்ப கூட நீங்க அம்மாட்ட சொல்லுங்க, உனக்குன்னு ஒரு குழந்தை வந்துட்டா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமாங்க. அந்த குழந்தை வந்து அழுது உங்களை பெட்ல இருந்து தள்ளி கீழே தள்ளிடும். அதுக்கப்புறம் வாழ்க்கையே உங்களுக்கு தோணாது, பிள்ளைக்காக வாழணும்னு தோணும். வளர வளர பொறுப்பு கூடும். பொறுப்பிலிருந்து விலகி இருப்பது மகிழ்ச்சி என்று உங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது தப்பு. பொறுப்பா இருப்பதே மகிழ்ச்சி தான். பொறுப்பா இருப்பதே மகிழ்ச்சி தான். That's why I said make your brain to practice to attract good things. பொறுப்பு நல்ல விஷயம்னு மனசுக்கு புரியணும்ல, அப்ப மூளையை பழக்குங்க. இப்ப பழக்கிட்டீங்கன்னா ராஜா, இந்த ஒரு நாலு அஞ்சு வருஷத்துல பழக்கிட்டீங்க, பிரெயினுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களை கைட் பண்ணிட்டே இருக்கும். இதை செய், இதை செய்யாத, போயிட்டே இரு. அவன் உனக்கு சும்மா ஆயிரம் ரூபாய் தரான், வேண்டாம், சும்மா வர காசு வேண்டியது இல்லடா, உழைச்சு வரட்டும் மூளை தானா சொல்லும். சலனம் வராது, சிக்கல் வராது. உங்களுக்கு நாலு விஷயம் கடைசியா சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒண்ணு, முதல் விஷயம், இந்த தப்பை இனிமே செய்ய மாட்டேன் அப்படின்னு உங்க மனசுக்கு ஆறுதல் சொல்லிட்டு லாஸ்ட் ஒன் டைம் சொல்லி எந்த தப்பையும் செய்யாது. அப்படி ஒரு தப்பை செஞ்சா அது காலம் முழுக்க உங்க கூட வந்துகிட்டே இருக்கும். அது உலகத்தின் ஆகப்பெரிய முட்டாள்தனம். ரெண்டு, நீங்க யாருக்கும் குறைச்சவனும் கிடையாது, யாருக்கும் பெரியவனும் கிடையாது, எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் உண்டு. மூன்றாவது, உங்க மூளை சின்னதுன்னு நீங்களா முடிவெடுக்காதீங்க, நீங்க சாதாரண நீங்களே முடிவெடுக்காதீங்க. நாலு, you are not just an individual. நீங்கள் இந்த சமூகத்தை மாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி. இது எல்லாவற்றையும் விட நீங்கள் சந்திக்க போகக்கூடிய பரீட்சை என்பதும், இந்த கல்வி என்பதும், இந்த சமூகத்தின் எதிர்பார்ப்பு, உங்கள் குடும்பத்தின் எதிர்பார்ப்பு, இந்த ஒட்டுமொத்த தேசத்தின் எதிர்பார்ப்பு. Don't regret tomorrow. நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையலாம், நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து அதில் வாழ்றாமா, அது நமக்கு பிடிக்காது. கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே ஐயோ அந்த செட்டப்ல வாழ்ற அந்த நெருக்கடியை சந்திப்பதை விட உங்களுக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான வருகிற நெருக்கடியை சந்திச்சுட்டு போங்க. இப்ப சந்திக்கிறப்ப பலமும் தெம்பு இருக்கும். பெரிய வயசான பிறகு சந்திக்கிறது கஷ்டமா இருக்கும். கஷ்டப்படுறப்ப கஷ்டப்பட்டுக்க, அதை சந்தோஷம் நினைச்சுக்க. இதை விட கஷ்டப்படுறோம்னா நம்ம நல்லா இருக்கும் நினைச்சுக்க. நாம நல்லா வந்து கஷ்டப்படுறவங்க எல்லாம் கை தூக்கி விடணும்னு நினைச்சுக்க. நாலு பேருக்கு நல்லது செய்யறதுக்கும் பத்து பேரை ஆளாக்குறதுக்கும் நூறு பேரை தூக்கி நிறுத்துறதுக்கும் படிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு படி. படிப்பு தானா வரும். மார்க்லாம் அடுத்து, மார்க்லாம் அடுத்து. I am here to make a change நம்புறவனுக்கு தான் படிப்பு. அடி தூள் கலப்பு. நான் சொன்னதுதான். பூட்டு பூட்டி இருந்தா உடச்சுக்க, திறந்திருந்தா உள்ள போயிட்டே இரு. ஆனா வேலை செய்யறதை நிறுத்தாத. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.